மாடு கைக்குறிச்சி கொம்ப நினைவாக புதுக்கோட்டை கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா.
நல்லா தள்ளி நின்னு, தள்ளி நின்னு.
புதுக்கோட்டை மாவட்டம் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு.
வெள்ளிக்காசு ஒண்ணு, வெள்ளிக்காசு ஒண்ணு.
ரெண்டு வருஷம் தொடர்ந்து அலங்காநல்லூர்ல கார் வாங்கி நம்ம மண்ணுக்கு பெருமை தேடி கொடுத்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு.
மாட்டை பிடிக்க மாட்டை பிடிச்சா சைக்கிள்.
வர்ற மாடு கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு.
ஒரு மாட்டை பிடிக்க ஆள் படி.
தொட்டுப்பார். கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. அழகுடா, அற்புதம்டா, ஆத்தாடியே, ஆஹா ஆஹா, ஆஹா, தெரிக்க விடுதே.
ஏய், ஆகு, ஆகு. தப்பு தூக்காப்ல. ஏய், ஒரு ஆள் படி.
ஒரு சைக்கிள் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. இந்த பேரை சொன்னாவே தெரிக்க விடுமியா மாடு.
சைக்கிள் சொல்லியாச்சு. ஒரு ஆள் தொட்டு பாரியா.
கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு, அருமையான மாடு.
மாடுபிடி வீரர்
கொம்பன்.
பாவம்டா. ஏய் பாத்துடா டேய்.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
ஏய்
பத்திரம் மற்றும் மகளிர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
போலீஸ்டா செத்தாயிடா. ஏய்
சூப்பர் மாடு. ஜிஎம் குரூஸ் பாரதி பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா.
ஏய் போடுறா,
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பரா நொறுக்குதுடா. ஏய் மாப்பிள வீரபாண்டி அள்ளுதுடா கொல்லுதுடா.
சூப்பர் மாடா. கரெக்ட்.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய்
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு பத்து.
போடுறா. ஏய்
இரண்டு முறை சென்றாலும் அதை சவாலாக ஏற்கக்கூடிய மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடுபிடி வீரர்கள் அப்படியே சும்மா கலக்கிட்டு இருக்கிறாங்க. தெரிவிக்க விடுறீங்க. அத்தனை பேருக்கும் பெரிய பாராட்டுகள் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். திமிழ் கொண்ட காளையா, திமிர் கொண்ட காளையர்களா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கெட்டா ஒரு இடம் போதும், வீசாதீங்க.
ஏய் போடுறா போடுறா. ஏய் போலீஸ் போலீஸ் காலிடா.
உரிமையாளர்கள்
ஏய் ஏய்.
உங்க மாட்டை கூட்டு போங்க. விழா கமிட்டி பரிசு அனௌன்ஸ் பண்ணிட்டு மாட்டை அடுத்த மாடு இது பண்ணுங்க.
மணிநந்தி கருப்பணசாமி கோயில் ஆதித்ய ராஜேஷ் மிலிட்டரி சேவலப்பா கேவிகே நண்பர்கள் மணிநந்தி மாடு. மாடுபிடி வீரர்.